ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் எல்லாருமே வந்து கல்யாண வீடியோட அடுத்த இதுக்காக நீங்கள் காத்துட்டு இருப்பீங்க. உங்களை காக்க வச்சதுக்கு ரொம்ப சாரி, ஓகேவா? அப்புறம் நேற்றுக்குள்ள வீடியோவில் ஒரு சிலர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, யார் நீங்கள் வந்து அவங்கள மட்டுமே குறை சொல்கிறீங்க அப்படின்னு. என்னோட எந்த வீடியோலையுமே நான் அவங்கள குறையே சொல்லியிருக்க மாட்டேன். அதுக்கான அவசியமும் கிடையாது. அது மாதிரி இப்போ நான் வந்து யூடியூப்லலாம் இருக்கிறதுனால நீங்கள் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதனால நான் என்னை பற்றி நான் சொல்லத்தான் செய்வேன், சரி? அதனால நான் யாரையுமே சேர்த்து சேர்த்துலாம் நான் சொல்ல மாட்டேன். சரி, ஓகே, நம்ம மேட்ருக்கு வரலாமா? அப்புறம் வந்து மண்டைக்காட்டு கோயிலில் போய் எங்கள் அம்மா அவசரப்பட்டு என்ன செஞ்சுட்டாங்க, பூ வச்சாங்களா? பூ வச்சதுக்கப்புறம் வந்து அஸ் யூஷுவலாக கல்யாணம் பண்ண போகிறவங்க எல்லாம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடந்துச்சு. உடனே வந்து என்கேஜ்மெண்ட் என்ன செஞ்சாங்க, வச்சாங்க. என்கேஜ்மெண்ட்டில் வந்து நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன் தெரியுமா? ஒரு மஞ்சள் கலர் தான் நான் ட்ரெஸ் போட்டிருந்தேன். அவங்களுக்கும் சேம் லைக் மஞ்சள் கலர் தான் நான் எடுத்திருந்தேன். ஆனால் ஒன்று, எனக்கு சின்ன வயசுலேருந்தே கல்யாணம், ஏன்னா நான் வந்து ஒரு ஃபெமின் கேரக்டர் என்கிட்ட இருக்கிறதுனால எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இவனுக்கு வந்து கல்யாணமே ஆகாது அப்படி இப்படின்னு 1000 பேசுவாங்க, சரியா? நானும் அதெல்லாம் ஒரு பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அது மாதிரி எங்கள் அம்மாவுக்கு இந்த கவலைகள் நிறைய இருந்துச்சு. அப்போ நான் என்ன நினச்சிருந்தேன் அப்படின்னா, சரி நம்மளுக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், நல்லா ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை, சரியா? அதனால சரி ஏதோ ஒன்று நான் நினச்சே பார்க்கல, கல்யாணம் நடக்கும்லாம் நான் நினச்சி பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் எப்பவும் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, என்னெல்லாம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து ரொம்ப போல்டாக இருக்கணும். அது மாதிரி என்கிட்ட எப்படி ஃபெமின் கேரக்டர் இருக்குதோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வரக்கூடியவங்களுக்கு தான் நான் செட் ஆகுவேன், ஓகேவா? ஆனால் அந்த கொரோனா டைமில் ஃபேமிலி சுச்சுவேஷன் எல்லாம் சேர்ந்து எல்லாருக்குமே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நம்ம யோசிப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் நானும் யோசிச்சு, சரி ஒருவேளை நம்மளுக்கு விதிக்கப்பட்டது இதானோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணேன். நான் எப்படி மீடியால் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோ அப்படி அதுக்கு நேர் என்னது ஆப்போசிட்டான கேரக்டர் தான். ஸோ இப்போவும் சொல்கிறேன், நான் அவங்கள பற்றி பேச விரும்பலை, நான் பேசவும் மாட்டேன். அதனால் நீங்கள் வந்து குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இது என்னோட கதை, சரியா? அடுத்தது என்னாச்சு, என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்போவுமே எனக்கு இப்பெல்லாம் நம்ம ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே, ஓ இது இந்த காரணத்தினால தான் நடந்திருக்குன்னுலாம் நம்ம யோசிப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய விஷயங்கள் யோசிக்கும் போது அந்த கல்யாணம் நம்ம நடத்திருக்கவே வேண்டாம், அவ்வளோ மெனக்கட்டு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. வேற என்ன சொல்கிறது, அப்புறம் ரொம்ப பார்த்து பார்த்து தான் பண்ணணும். நான் ஒரு இது உங்ககிட்ட காணிக்கணும்னு இருந்தேன் பார்த்துக்கோங்க, வெயிட் பண்ணுங்க காட்டுறேன். ஓகேவா? நான் பார்த்து பார்த்து பண்ணதை நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு எனக்கு தெரியாது. நான் இப்போ உங்களுக்கு நான் காட்டி தரேன் பாருங்க.
ஓகேவா? இதுதான் அந்த கல்யாண பட்டு. பார்த்தீங்களா? எவ்வளோ ரூபா தெரியுமா? 12,000 ரூபா. சரியா? ரொம்ப பிடிச்சி அதில் ஒரு பக்கத்தை காட்ட மாட்டேன். ஏன்னா ஒரு பக்கத்தில் வந்து அவங்களோட நேம் எல்லாம் போட்டு பதிச்சு வச்சிருக்கு. பார்த்தீங்களா? பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப பிடிச்சி எடுத்தது. இதுதான் கல்யாண பட்டு. சரியா? என்னமே நீங்கள் இன்னொன்று சொன்னால் நம்ப மாட்டீங்க. கல்யாணம் நடந்த டைமில் ஆரி எல்லாம் அவ்வளோ பெருசாக வரல. சரியா? அந்த டைம்லையும் நான் வந்து ப்ளவுஸ் வந்து எப்படி தச்சு வாங்கியிருக்கேன் பாருங்க. தெரியுதா? கையெல்லாம் பாருங்க. கையெல்லாம் இதெல்லாம் என்னோட ஐடியா தான். பார்த்தீங்களா? இது அப்புறம் பேக் டிசைன் பாருங்க. கொரோனா டைமில். ஓகேவா? இதுதான் கல்யாண ப்ளவுஸ். இதுக்கு எவ்வளோ ரூபா தெரியுமா ஆச்சு? இந்த ஆரி போடுறதுக்கு 6,000 ரூபாய் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அந்த டைமில். ஆனால் இந்த மணி தொங்குறதெல்லாம் வந்து என்னோட ஐடியா தான். ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ப்ளவுஸு இந்த saree இருக்குது பார்த்தீங்களா? இந்த சாரியில் ஒயிட் கலரில் ஸ்டோன் வரும் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டோனுக்கு இந்த முத்து எல்லாம் தொங்கி மேட்சாக வந்தால் தான் அந்த saree கட்டினாலே ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே நானே பார்த்து பார்த்து பண்ணது தான். சரி, ஏதோ ஆண்டவன் வந்து என்ன செய்யலை, நம்மளுக்கு வந்து அந்த கொடுப்பனையே நம்மளுக்கு தரல. ஏன்னா வந்து என்னை பொறுத்தவரைக்கும் விவாகரத்துங்கிறது ஒரு இன்சிடெண்ட் தான். அது மட்டுமே நம்மளோட லைஃப் சைக்கிளை வந்து ஃபுல்ஃபில் பண்ணாது. சரியா? ஸோ இன்னும் இந்த பட்டெல்லாம் வச்சுருக்கோம். ஆனால் இந்த பட்டை என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்களுக்கு வரவங்களுக்கு கொடுப்பாங்களா என்னங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியாது. சரியா? இன்னமும் நாங்கள் வச்சுருக்கேன். என்கேஜ்மெண்ட் பட்டை வந்து நான் வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டேன். நல்லா இருக்கா என்னமா? அடுத்த பார்ட் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? யாரையும் நான் குறை சொல்லலை, யார் மனசையும் புண்படுத்தக்காக நான் சொல்லலை. கல்யாண விஷயங்களில் நல்லா நிதானமாக நிறுத்தி யோசித்து ஒரு தடவைக்கு 10 தடவை யோசித்து ஒரு முடிவு எடுத்து இவங்க கூட நம்ம ட்ராவல் பண்ணலாமா லைஃப் லாங் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே என்னமோ கல்யாணம் பண்ண போகிறவங்களா இருந்தாலும் சரிதான், லவ் பண்ணவங்களா இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் திங்க் பண்ணுங்க. Think and do. ஓகேவா? ஓகே. ஏன்னா என்ன மாதிரி இந்த பிரச்சனைகள்லேருந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியே வர்றதுக்கு உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. நான் வந்து இதை மறக்கிறதுக்காக இன்னொரு இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி ஈஸியாக அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். ஆனாலும் அந்த வடு வந்து நம்மளோட மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சரியா? அதனால் எல்லாரும் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த ப்ளவுஸு இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.